ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு களம்ல நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பற்றி பேச போகிறோம். ITC stock உயர என்ன வழி? 27ஆம் தேதி ITC தன்னுடைய இரண்டாம் காலாண்டு ரிசல்ட்டை கொடுக்க போகிறாங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. கடந்த 2 ஆண்டுகளில் ஒரு தனி நிறுவனத்தின் மீது ஒட்டுமொத்த முதலீட்டு சமூகத்தினுடைய கவனம் ITC மீது விழுந்த அளவு எந்த பங்கின் மீதும் விழவில்லை என்பது ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணமாக நான் நினைக்கிறது சோசியல் மீடியா தான். ரெண்டாவது காரணம், ஒரு துறையில் எல்லா நிறுவனங்களுடைய பங்குகளும் மிக உயர்ந்த மதிப்பீட்டில் இருக்கும்போது ஒரு நிறுவனம் மட்டும் குறைவாக இருக்கும்போது அந்த நிறுவனத்தின் மீது எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு வரும். நம்மளும் ஒரு கம்பெனியை சீப் வேல்யூவேஷனில் வாங்கி அந்த வேல்யூவேஷன் கூடி மற்ற நிறுவனம் மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வர வரைக்கும் ஏன் அனுபவிக்கக்கூடாதுன்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே எளிதில் வரும். எனக்கு இதே ஆசை இதே நிறுவனத்தில் 1991 இருந்தது. ITCயை நான் அந்த காலகட்டத்தில் வாங்கி ஒரு 10-15 வருஷத்துக்கு நான் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்த்தேன். ஸோ இது ஒன்றும் யாருக்கும் வரக்கூடாத ஒரு விஷயம் இல்லை. இதே மாதிரி தான் அந்த காலகட்டத்திலையும் ITCயை பற்றி நிறைய எதிர்பார்ப்புகள். என்ன இந்த எதிர்பார்ப்புகள்னா, அவங்க புதிய துறைகளில் என்டர் பண்ணுவாங்க. புதிய துறைகளில் என்டர் பண்ணுறதுனால ஒவ்வொரு துறையிலும் வளர்ச்சி காண்பார்கள். ஸோ ஒரு காங்க்ளோமரேட்டாக இந்த கம்பெனி எல்லா துறைகளிலும் பிரகாசிக்கும். அண்ட் சிகரெட்டில் யாரும் அசைக்க முடியாத ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. பாருங்க, 30 வருஷம் கழித்து அதே ஸ்டோரி தான், ஒன்றே ஒன்று தான் மாறி இருக்கு. அந்த துறைகள் மாறி இருக்கின்றன. இன்றைக்கி fmcg இருக்குது, அன்னைக்கு ஃபைனான்சியல் சர்வீசஸ் மற்றும் பேப்பர் போன்ற மற்ற துறைகள் இருந்தது. எது எப்படியோ இந்த நிறுவனம் என்றைக்குமே தனி முதலீட்டாளர்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் உடைய ஒரு மோகத்துக்கு ஆளான ஒரு நிறுவனமாக இருந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எதிர்பார்ப்புகள் உயர்ந்திருக்கின்றன. அந்த எதிர்பார்ப்புகள் மீட் ஆச்சுன்னா நிறுவன மதிப்பு கூடியிருக்கிறது. மீட் ஆகாத போது அது ஒரு தேக்க நிலையில் இருந்திருக்கிறது. சமீபத்தில் நம்ம பார்த்தது ஒரு விதமான ஒரு தேக்க நிலைன்னு வச்சுக்கோம். சரி, என்ன சார் நடக்கணும்? 260 வந்துருச்சு, ரிசல்ட் வரப்போகுது, இந்த ஸ்டாக் விலை ஏறணும்னா என்ன தான் நடக்கணும் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சில விஷயங்களை உங்கள் பார்வைக்கு உங்கள் முன் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு, சிகரெட் பிஸ்னஸில் வால்யூம் குரோத் இருக்குது அல்லது மீண்டும் திரும்பும் அப்படின்னு நிறுவனம் நமக்கு சொன்னாலே போதும். அதன் மூலமாக சிகரெட் பிஸ்னஸை பற்றின பார்வை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலேயே இந்த கம்பெனியை மார்க்கெட் சற்று மாற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, fmcg பிஸ்னஸில் வளர்ச்சி இருக்கிறது. நாங்கள் குறிப்பிட்ட செக்மெண்ட்ஸில் நல்ல வளர்ச்சியை பார்க்குறோம். எங்களுடைய நிலை அந்த ஒரு செக்மெண்ட்டில் ஒரு லீடர்ஷிப் பொசிஷன் கிட்ட இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு சில செக்மெண்ட்ஸ் அவங்க காமிச்சாங்கன்னா அது நல்ல ப்ராமிஸை கொடுக்கும்னு நினைக்கிறேன். சென்ற ஆண்டு கோவிட் வந்த புதுசில் இந்த ஆன்டிசெப்டிக் சாவலான் செக்மெண்ட்டை நம்ம எல்லாரும் நிறைய பேசணும். ஆனால் நிலையான ஒரு வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு 2-3 செக்மெண்ட்ஸில் ITC FMCGயில் பர்ஃபார்மன்ஸை காமிக்கணும். அப்படி காமிச்சாக்கா நிச்சயமாக மார்க்கெட் அதை வரவேற்கும்னு நினைக்கிறேன். மூணாவது விஷயம் என்ன நடக்கணும், FIIs தொடர்ந்து இந்த நிறுவனத்தின் பங்குகளை விற்றதனால்தான் இந்த பங்கு வளர்ச்சியை காண முடியாத ஒரு இடத்துல இருந்திருக்கிறது. அந்த பங்கு விலை உயராததற்கு முக்கிய காரணமே FII selling தான். தொடர்ந்து விற்றுக்கிட்டே இருந்தாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் FII selling நின்றாலே இந்த நிறுவனத்துடைய மதிப்பு கூடும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா உங்களுக்கே தெரியும், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த பங்கை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவ்வளவு பேர், லட்சக்கணக்கான பேர் இந்த பங்குகளை வாங்க தயாராக இருக்கிறார்கள், வாங்கி வைத்திருக்கிறார்கள், இன்னும் அதிகமாக வாங்கி சேர்க்கவும் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய பல முதலீட்டாளர்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்காங்க. ஸோ இது எதுவுமே நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியாத விஷயங்கள். ஆனால் இந்த ஒரு ட்ரெண்ட் வந்து இன்னும் கிளியர் ஆச்சுனாக்கா வாங்குறவங்க தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, விற்கிறவங்க குறைஞ்சிருவாங்க, பங்கு மதிப்பு கூடலாம். சரி, இது எல்லாம் கடந்து ரெண்டு விஷயங்கள் முக்கியமானவை. ஒன்று, டிவிடெண்ட், இன்ட்ரீம் டிவிடெண்டாக ஏதாவது அனௌன்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. ரெண்டாவது, நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு விஷயம், ITC buyback செய்ய வேண்டும். ITC buyback பண்ணாக்கா நிச்சயமாக இந்த நிறுவன மதிப்பு இந்த இடத்துல இருக்காது, வளர்ந்து விடும்னு. ஆனால் அதை செய்வதற்கு நிறைய முகாந்திரம் இருந்தாலும் செய்யாததுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. அதை வந்து அந்த நிறுவனத்தினுடைய போர்டு வந்து எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஸோ ஒரு நிறுவனத்தினுடைய மதிப்பு பர்செப்ஷன்ன்றது பர்மனன்ட் கிடையாது. நெகட்டிவாக இருக்கக்கூடிய பர்செப்ஷன் கம்ப்ளீட்லி பாசிட்டிவாக போகலாம், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பர்செப்ஷன் ஸ்லோவாக நெகட்டிவாக போகலாம். விற்கிறவங்க விற்கிறத நிறுத்தினாலே ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு உயரலாம். வாங்குறவங்க தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தாலே அந்த செல்லிங் குறைஞ்ச உடனேயே பையிங்கே அந்த நிறுவனத்துடைய மதிப்பை சற்றே கூட்டிவிடும். சமீபத்தில் இந்த ட்ரெண்ட் ITCயில் பிளே அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது எதுவும் நிரந்தரம் இல்லை. அந்த ரிசல்ட்டினுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது, சந்தையினுடைய எதிர்பார்ப்புகளை ITC எப்படி வடிவமைக்கிறது, எப்படி நிறைவு செய்கிறது, வருங்காலத்தை பற்றி என்ன பேசுகிறாங்க, எப்படி கான்ஃபிடென்ஸை பில்ட் பண்ண போகிறாங்கன்றது எல்லாத்தையும் நம்ம 27ஆம் தேதி அன்றைக்கி பார்க்கணும். அது வரைக்கும் முதலீட்டாளர்கள் எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கின்றன, மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்த ரிசல்ட்டில் அப்படிங்கிறதையும் நம்ம கிளியராக செட் பண்ணிக்கலாம். ஓவரால் இந்த நிறுவனம் நம்மக்கிட்ட நிறைய எமோஷன்ஸை உருவாக்கிட்டு அந்த எமோஷன்ஸை சரியாக ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த எமோஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா நிச்சயமாக சந்தை ஆர்ப்பரிக்கும், ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸை கொடுக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் ஏமாற்றம் வந்தால் எப்படி ரியாக்ட் ஆகுன்றதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். எது எப்படியோ ஒரு முதலீட்டு பார்வையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேஷனை ஏற்படுத்தின ஒரு நிறுவனம் சமீப வரலாற்றில் இல்லை. நான் மார்க்கெட்டில் வந்த போதும் இதே தாக்கத்தை தான் ITC ஏற்படுத்தியது. 30 ஆண்டுகள் கழித்து திருப்பியும் அதே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதுவே அந்த நிறுவனத்தை பற்றின ஒரு அபிமானத்தை தான் நமக்கு உருவாக்குகிறது. ஆனாலும் மேனேஜ்மெண்ட் இன்னும் ஷேர் ஹோல்டர்ஸை பற்றி எப்படி தங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்கிறார்கள், எப்படி நம்மளை பற்றி இன்னும் நிறைய நினைக்கிறாங்க, நமக்கு பங்கு மதிப்பை கூட்டுவதற்கு என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதில் நான் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். பார்ப்போம் 27ஆம் தேதி. அது வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய தரவுகளை நன்றாக புரிந்து கொண்டு இந்த பயணத்தில் நீங்கள் தொடர வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ITC முதலீட்டில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களோடையும் ITC பற்றி நிறைய விஷயங்களை திரட்டி அதை பற்றி ஒரு கல்ட் ஃபாலோயிங்கில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களோடையும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.